அது வந்து ஒரு டிசிப்ளின்ல வரும். ஒழுக்கம்ன்றது இல்லையா? 3 4 ஒழுக்கம் இருக்கு. என்ன ஒழுக்கம் இருக்கு? 4 ஒழுக்கம் இருக்கு. ஒண்ணு வந்து மாதாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், மாதா. ஒண்ணு பிதா, அம்மாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், அப்பா அப்பாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், அப்புறம் குருவுக்கு கொடுக்குற ஒழுக்கம். அம்மா அப்பாவுக்கு நீ ஒழுக்கம் ஒருத்தன் கொடுக்கல அப்படின்னா அவன் வாழ்க்கையில எதை கொடுத்தாலும் அவன் வாழ்க்கையில பிரயோஜனப்படாது. ஏன்னா அம்மா அப்பா நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கிடையாது. எல்லா அம்மா அப்பாவும் நல்லவங்க தான் அவங்கவுங்களுக்கும். புரியுதா? அப்ப அம்மா அப்பா வந்து அவங்க சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்காக நீ வந்து அவங்கள வந்து எதிர்த்து பேசக்கூடாது. நீ தான் அவாய்ட் பண்ணிட்டு வெளியே போயிடணும், சண்டை போட்டு இருக்க கூடாது. அது ஒழுக்கம் கிடையாது. மாதா பிதா, அப்புறம் யாரு?
குரு தெய்வம்.
குரு. குரு என்னத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு? கல்வியும் ஞானத்தையும் கொடுக்குறாரு. என்னது?
கல்வியா?
கல்வியும் ஞானத்தையும் கொடுக்குறவர் யாரு?
குரு.
குரு. அந்த கல்வியும் ஞானமும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்குமா? கல்வி ஞானம் ஈஸியா கிடைக்குமா? கல்வி என்னது? கல்வி. கல்லுன்னா என்னது? படிக்கிறதுன்னு ஒரு பொருள் இருக்கு. கல்லுன்னா அறிவு.
அறிவு.
எது? அறிவு. புரியுதா? அறிவை பயன்படுத்துற ஒரு வேலை ஏதாவது கல்வின்றான். அறிவை பயன்படுத்துறான். அது மாதிரி கல் அப்படின்னா படி அப்படின்றான். அறிவுக்காக படி அப்படின்றான். படினா என்னது?
கற்று.
படி தமிழ்ல என்ன படினா? தமிழ் படினா என்னது? படி, மரக்காய், மாகாணி அப்படின்னு சொல்லுவாங்க. படி
அளத்தல்.
அளக்கிறது. அப்ப என்ன சொல்றாங்க? உன் அறிவை அளக்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? படினா என்ன சொல்றாங்க? உன் அறிவை அளக்க சொல்றாங்க. உன் படி என்ன ஒரு படியா மரக்காயவா? உனக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னா உன்னை என்ன சொல்ற? அறிவை அளக்க சொல்றான். அப்ப படின்ற வார்த்தைய உன் அறிவை மெஷர் பண்ண சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அப்ப எவ்வளவு பெரிய சின்ன வார்த்தைக்குள்ள எவ்வளவு பெரிய பொருள் வச்சிருக்காங்க. படினா நீ நினைச்சுக்கிறது இல்ல, அப்ப புத்தகத்தை எடுத்து படிக்கிறது இல்ல, உன் அறிவை போய் மெஷர் பண்றான், உன் அறிவை அளந்து பாடுறான்றாங்க. அவன் எவ்வளவு தூரம் உன்னால படிக்க முடியுது அப்படின்றது அளந்து பார்க்க சொல்றாங்க. நீ வந்து என்னால இவ்வளவு தூரம் படிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு உன்னால அளக்க முடியாது. அங்கதான் குரு இருக்காரு உனக்காக. அங்க குரு என்ன பண்ணுவாரு உனக்கு? நீ இவ்வளவு கத்துக்க முடியும்ன்றதை உனக்கு கத்துக்க உன்னால அளக்கவே முடியாத அளவுக்கு உனக்கு கத்து வருவார். அது பேர் என்னது? படி. புரியுதா உனக்கு? அப்ப படின்னா நீ நினைச்சீங்கன்னா படிக்கிறது மட்டும் இல்ல, அது வந்து காமனான வார்த்தை. என்ன வார்த்தை? காமனான வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து படினா புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டேன், புத்தகத்தை படுறான்றது இல்ல, உன் அறிவு அலடான்னு அர்த்தம். என்னது? அத்தனை யாரா படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன நினைச்சுவா?
அறிவை அளக்கிற அழகு சொல்லியிருக்காங்க. அதுதான் படிக்க சொல்றது. அப்ப நீ அறிவு அளக்கிற அளவுக்கு நீ படிக்கணும். உன் அறிவு எவ்வளவு தூரம் உனக்கு, எவ்வளவு தூரம் உனக்கு ஃபில்லிங் இருக்கு, எவ்வளவு தூரம் படிக்க முடியும் உன்னால அப்படின்றத நீங்க வந்து படிச்சுக்கிட்டே போலாம். சில பேரெல்லாம் படிக்க முடியாம பைத்தியமானவங்களா இருக்கிறாங்க. படிக்க முடியாம, படிக்க ஆள் கத்துக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம பைத்தியம் ஆயிடுவாங்க. கத்துக் கொடுக்க ஆள் இல்லைன்னா ஆயிடுவாங்க, பைத்தியம் ஆயிடுவாங்க. ஏன் கத்துக் கொடுக்க ஆள் இல்லைன்னா பைத்தியமானாங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க இந்த கல்வியில இருக்கீங்க, ஏட்டு கல்வி கறிக்கு உதவாது. ஓகேவா? ஏட்டு சொற்கை கறிக்கு உதவாது. ஏட்டு கல்வி வந்து கறிக்கும் உதவாது. என்னன்னா அறிவுக்கு உதவாது. அது வந்து புத்தக கல்வி. புத்தக கல்வி என்ன ஒன்னா படிக்கலாம், அதை பயன்படுத்த முடியாது. ஆனா பிராக்டிக்கல் பண்ணி பயிற்சி பண்ணலாம், புத்தகத்துல எழுத முடியும், ஏட்டுல எழுத முடியாது. அப்ப கலை இலக்கியம், என்னது கலை இலக்கியம், என்னது கலை இலக்கியம். அப்ப கலை வந்து எங்க இலக்கியமா மாறுது? கலை எங்கடா இலக்கியமாகுது? ஒரு கலை இருக்கு, அந்த கலை எங்க இலக்கியமாகுதுன்னா அந்த கலை வந்து ஒரு பொருளா மாறும்போது, எழுத்தா வடிவத்துல வரும்போது என்ன ஆயிடுது? இலக்கியமா மாறிடுது. இலக்கியம் திரும்பி கலையா மாறுமா?
மாறும்.
மாறும். ஆனா கலையில இருந்தா இலக்கியம் வந்திருக்கு. எதுல இருந்து வந்திருக்கு இலக்கியம்?
அலை.
கலையில இருந்து இலக்கியம் வந்திருக்கு. ஆனா இலக்கியத்திலிருந்து திருப்பி அந்த கலையை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமா? அறிவு பொருள்ன்றது இந்த ஒரு பொருள், ஒரு அறிவுன்றது வந்து ஒரு டைமென்ஷன்ல மட்டும் சொல்லிக் கொடுக்கறது பேரு அறிவு இல்லை. 10 டைமென்ஷன் சொல்லிக் கொடுக்கறது அறிவு. ஒரு விஷயத்த வந்து 10 விதமா சொல்லிக் கொடுக்கணும். ஒரே விஷயத்த வந்து உனக்கு நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன்னா அது ஒரு பக்கமா உனக்கு புரியும், ரெண்டாவது பக்கமா உனக்கு புரியும், மூணாவது பக்கமா புரியாது, நாலாவது பக்கமா புரியாது. அதான் ஒரு சுத்தி இருக்குது விஷயம். அப்ப வந்து நீ என்னத்த புரிஞ்சுக்கிறன்றது எனக்கு தெரியாது. படி அப்படின்னா நீ என்ன நினைச்சுக்குவ? புத்தகத்தை எடுத்து படின்னு நினைச்சுக்குவ. யாருக்கா தெரியுமா படின்றது வார்த்தை வந்து அளக்கிற கோல் அப்படின்னு தெரியுமா? அறிவு அளக்கிற வேலை தெரியுமா? இருக்காது தெரியுமா? அப்ப உன் அறிவு அளக்க சொல்றதுக்காக படின்னு சொல்றாங்க. அப்ப அறிவு எதுல அளப்ப? அறிவை வந்து உனக்கு வந்து இப்ப இவங்களுக்கு வந்து சயின்ஸ் பிடிக்கும், உனக்கு மேக்ஸ் பிடிக்கும், ஓகேவா? இப்ப அவன் வந்து சயின்ஸுக்கு பிடிக்கிறவங்க வந்து சயின்ஸாவா திங்க் பண்ணின்னு இருப்பான், மேக்ஸை பிடிக்கிறவன் மேக்ஸா திங்க் பண்ணிருப்பான். இப்ப நான் வந்து ஒரு கல்லை எடுத்துட்டு வாடான்னோம்னா அவன் போனவொடனே இவன் போனவொடனே கல் எத்தனை கல் இருக்கு அப்படின்னு எண்ணுவான். இவன் போனவொடனே அந்த கல்லை என்ன என்ன ஷேப்ல இருக்கு அப்படின்னு அவன் சயின்டிபிக்கா யோசிப்பான். இதுதான் மனிதனோட புத்தி இப்படிதான் வேலை செய்யும். இந்த புத்திகள்லாம் வந்து புத்திகளுக்கு வந்து பல விதமான விஷயங்கள் இருக்கு, பல கோடி அறிவு இருக்கு, அறிவு என்ன பல கோடி அறிவு இருக்கு நமக்கு. ஆனா அதை இயல்புக்காக கொண்டு வர முடியாது, செயல்படுத்த முடியாது.
நம்ம அறிவுல 2% 3% அறிவு வேலை செஞ்சாலே சயின்டிஸ்ட். யார் அவங்க? 3% வேலை செஞ்சா என்னது? சயின்டிஸ்ட். 100% 3% வேலை செஞ்சாலே சயின்டிஸ்ட்னா அப்ப 97% என்ன செய்யணும்? என்ன செய்யலாம்? வேலை செய்ய.